ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூத்தம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்றைய பதிவுல டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி பயிற்சியாகி இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களையும், இந்த சுக்கிரனுடைய பயிற்சியானது என்ன மாதிரியான வகையில் நமக்கு மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்றத பற்றியும் தான் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். குறிப்பாக இந்த பதிவுல மீனராசி அன்பர்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்களை பற்றி தாங்க பார்க்க இருக்கும். மீனராசி அன்பர்கள் வீடியோ பதிவை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுடைய குடும்பத்தில் யாருக்காவது மீனராசியானது காணப்படுதாங்கிறதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் வந்து ஷேர் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நவ கிரகங்கள்ல சுப கிரகமாக பார்க்கப்படக்கூடியவர் சுக்கிர பகவான். அதாவது குரு பகவானுக்கு அடுத்து நமக்கு செல்வ செழிப்புகளை எல்லாம் வாரி வழங்கக்கூடிய ஒரே ஒரு கிரகம்னா அது சுக்கிரன் தாங்க. அதற்கு தான் ஒருவருடைய ஜாதகத்துல சுக்கிரன் நல்ல இடத்துல வந்து இருக்கணும், சுக்கிர திசையானது நடக்கும் பொழுது சுக்கிரன் பலம் பெற்று இருக்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ குரு பகவான் நமக்கு எப்படி பார்க்கக்கூடிய இடங்களுக்கெல்லாம் பலன்களை கொடுக்குறாரோ அதே போல தான் சுக்கிர பகவான் எப்போதுமே நமக்கு இருக்கக்கூடிய இடத்துல நல்ல ஒரு பலன்களை வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. சுக்கிரன் என்றாலே அழகு, அன்பு, ஆடம்பரம், செல்வாக்கு, மகிழ்ச்சி, இன்பம் போன்ற எல்லாவற்றுக்குமே வந்து காரணியாக இருக்கக்கூடியவர் தாங்க. ஸோ செல்வ செழிப்போட எல்லா விதமான வளங்களோடு நம்ம இருக்கணும் அப்படின்னா கிரகங்களில் சுக்கிரன் அப்படின்றவர் ரொம்ப ரொம்ப நல்ல இடத்துல வந்து நமக்கு அமர்ந்திருக்கணும். சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் மாதத்துல ரெண்டு முறை வந்து பயிற்சி ஆகிறாரு. அதாவது இந்த பயிற்சி வேத ஜோதிடத்திலேயே ரொம்ப ரொம்ப விசேஷமானது அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக சுக்கிரன் அப்படின்றவர் ரொம்பவே குறுகிய காலத்துல மாற்றக்கூடிய ஒரு கிரகம். ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு ரொம்ப ரொம்ப குறுகிய நாட்கள்ல வந்து பயிற்சியாகக்கூடியவர். இவர் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதத்துல ரெண்டாம் தேதி அன்னைக்கு மதியம் பன்னிரெண்டு மணி ஐந்து நிமிடத்திற்கே வந்து பயிற்சியாகிறாரு. இவர் தனுசு ராசியில இது வரைக்கும் பயணித்து வந்த நிலையில டிசம்பர் ரெண்டாம் தேதிக்கு அப்புறமா மகர ராசிக்கு வந்து போறாரு. மீண்டும் இவர் டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி அன்று மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு வந்து போக போறாரு. இதன் மூலமாக மிகப்பெரிய மாற்றத்தை ஒவ்வொரு ராசிக்குமே ஏற்படுத்தி கொடுக்க இருக்கிறாரு. இருந்தாலும் குறிப்பிட்டு மீனராசி என்பவர்களுக்கு எத்தகைய மாற்றங்களானது கிடைக்க இருக்கு அப்படிங்கிறதான் இப்போ நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போறோம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாம முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. பொதுவாக மீனராசி அன்பர்களுக்கு சுக்கிரனுடைய பயிற்சியானது எந்த இடத்துல இருக்கு அப்படின்றத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். மேலும் ஒரு நபர் செல்வந்தராக வாழ வேண்டும், எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், நமக்கு நல்ல காலம் எப்போ பிறக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் சுக்கிர திசை எப்போ வரப்போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. மேலும் அந்த டைம்ல சுக்கிரன் உங்களுக்கு பலமா இருக்கிறாரா பலவீனமா இருக்கிறாரா அப்படின்றதையும் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஒருவருடைய ஜாதகத்துல எந்த வயதுல சுக்கிர திசையானது ஏற்படுது அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை தாங்க நம்ம பார்த்தாகணும். பொதுவாக சுக்கிர திசை அப்படிங்கிறது இருபது ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து ஏற்படும். அந்த வகையில இப்போ உங்களுக்கு என்ன தசையானது நடக்குது, சுக்கிர திசை இன்னும் எந்த வயதில் வரப்போகுது, இதை பற்றிய தெளிவான விளக்கத்தை எல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலில் ஃபர்ஸ்ட்லேயே கொடுத்துருக்கக்கூடிய ஆன்லைன் ஜோதிடத்தை தொடர்பு கொண்டு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை முழுமையாக வந்து சரி பார்த்துக்கோங்க. ஒருவேளை சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் பலமாக இருக்கார் அப்படின்னா கண்டிப்பாக அந்த சுக்கிர திசை ஏற்படும் பொழுது மிகப்பெரிய அளவில் நீங்கள் முன்னேற்றத்தை வந்து பார்ப்பீங்க. ஒருவேளை உங்களுக்கு சுக்கிர திசையானது நடக்குது, ஆனால் அந்த இடத்துல சுக்கிரன் பலமிழந்து இருக்கிறாரு, பலவீனமாக இருக்கார் அப்படின்னா அவரை வந்து பலமடைய செய்யறதுக்காக சின்ன சின்ன எளிமையான பரிகாரங்களை எல்லாம் செய்தீங்க அப்படின்னா போதும், நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி தாயாரோடு சேர்த்து நீங்கள் சுக்கிர பகவானையும் வழிபாடு செய்துக்கோங்க. இந்த சுக்கிரஹோரை ஏற்கக்கூடிய நாட்கள் நேரங்கள்லாம் நீங்கள் வழிபாடுகள் செய்வதால் சுக்கிர பகவானுடைய அருளும் வந்து கிடைக்கும், சுக்கிரனும் வந்து பலம் பெறுவார். மேலும் சுக்கிர பகவான் நல்லா ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு நம்ம மேலும் செய்யக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மகாலட்சுமி தாயாருடைய வழிபாடு தாங்க. வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே மகாலட்சுமி தாயாருக்கு வழிபாடு செய்வது தான். நம்ம ஆஸ் யூஷுவலாக வீட்டில் பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு மேலே விளக்கேற்றி வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்கிறது இதுக்காக தான். நமக்கு எந்த விதமான பண கஷ்டமும் ஏற்படக்கூடாது, மகாலட்சுமியினுடைய அருள் கிடைக்கணும், அம்சம் வந்து நிறைந்து இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். இல்லைன்னா நீங்கள் எவ்வளவு தான் சம்பாதித்தாலுமே கூட அந்த பணம் உங்கள் கைக்கு தங்குறதுங்கிறது முடியாத ஒரு விஷயமா போயிடும். அதனால் கண்டிப்பாக இது போன்ற எளிமையான பரிகாரங்களை செய்துக்கோங்க, நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து பார்க்கலாம். இப்போ வாங்க, சுக்கிரன் உங்களுக்கு எந்த இடத்துல மாற்றம் பெற்றிருக்கார் அப்படின்றத பார்க்கலாம். சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த நாட்களில் உங்களுக்கு சுக்கிரன் தொழில் ஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்திற்கு தாங்க மாறுறாரு. பொதுவாக மீனராசி என்பர்களை பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நலத்தை விட பொது நலத்திற்கு அதிகமாக முக்கியத்துவம் வந்து கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சிக்கு அப்புறமா அதிகமாக வந்து நன்மைகளானது நடைபெறும். மற்றவங்களுடைய செய்கைகளில் இருந்து வந்த மன வருத்தம் எல்லாமே இப்போ வந்து நீங்கும். ஸோ அவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இது மட்டும் இல்லைங்க, நீண்ட நாட்களாக இழுபறியாக வந்த பிரச்சனைகள் எல்லாம் எப்போ வந்து ஒரு முடிவுக்கு வந்துடும். மனதிற்கும் கூட ஒரு இதமான காரியங்களை எல்லாம் செய்ய வந்து ஆரம்பிப்பீங்க. தொழில் செய்யக்கூடியவங்க, வியாபாரம் செய்யக்கூடியவங்கெல்லாம் இது வரைக்கும் இருந்து வந்த பின்தங்கிய நிலையிலிருந்து மாற்றத்தை வந்து புரிவீங்க. எதிர்பார்த்த ஆர்டர்கள் எல்லாம் இப்போ உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துடும். வியாபார போட்டிகள் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் எல்லாமே வந்து விலக போகுது. மேலும் உத்தியோகத்தில் நல்ல ஒரு முயற்சி இருந்தது அப்படின்னா வெற்றியை வந்து நீங்கள் பார்க்க போறீங்க. மேலும் இந்த நாட்களில் சாமர்த்தியமாக நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னாவே போதும். என்ன செய்யறோம், எப்படி செய்யணும், அதை எப்படி செய்தால் நமக்கு நன்மை கிடைக்கும் அப்படின்றத மட்டும் நீங்கள் நல்லா யோசிச்சுட்டு நீங்கள் அதுக்கான முயற்சியில் இறங்குனீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு பலன் வந்து பார்க்க முடியும். இது மட்டும் இல்லாமல் இந்த நாட்களில் உங்களுக்கு பிடித்தமான இடத்திற்கு நீங்கள் போயிட்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. வேலையில் மாற்றமானது ஏற்படுத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மாற்றிக்கலாம். அதே போல் சக ஊழியர்களுடைய நட்பும் இப்போ வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ உங்கள் கூட வேலை செய்யக்கூடியவங்களுடைய நட்பும் உங்களுக்கு கிடைக்கும் பொழுது மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க.
குடும்பத்திலையும் சரி உங்களுக்கு அமைதி அப்படிங்கிறது கொஞ்சம் குறையிறது போல தாங்க தெரியும். ஆனால் நீங்கள் ஏதாவது ஒரு வகையில் கவனமாக தான் இருக்கணும். குறிப்பாக சகோதரர்கள் வகையில் கவனமாக இருங்க. எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து உங்களுக்கு தலை தூக்கலாம். முடிந்த அளவுக்கு கவனத்தோடு வந்து இருக்க வேண்டும். பிள்ளைகள் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய பெருமையானது கிடைக்கிறதுக்கு இந்த மாதத்தில் வாய்ப்பு இருக்குது. மேலும் விருப்பமான நபர்களை எல்லாம் சந்தித்து நல்ல ஒரு மகிழ்ச்சியும் வந்து அடைவீங்க. கணவனாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், ஸோ ரெண்டு பேத்துக்கும் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் எல்லாம் விலகி அன்பானது அதிகரிக்கும். மேலும் மீனராசியுடைய பெண்களுக்கு இந்த டைமில் வீணாக பேசக்கூடிய பேச்சுக்களை மட்டும் குறைச்சிக்கோங்க. உங்களுடைய செயலில் முழுவதுமான கவனத்தை வந்து செலுத்துனீங்க அப்படின்னா போதும், நல்ல ஒரு பணவரவானது இருக்கும். பணம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு ஏற்படாது. இதனால நீங்கள் பணத்தை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க. ஆனால் மீனராசி என்பவர்கள் இந்த டைமில் செய்ய வேண்டிய ஒரே ஒரு செயல்பாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமைதியாக இருக்கணும். கோபத்தை எல்லாம் குறைச்சிக்கோங்க. கோபம் அப்படிங்கிறது தேவையில்லாத ஒன்றுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே போதுங்க. அதே போல் கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் ஒரு சகஜமான ஒரு நிலை தான் வந்து இருக்க போகுது. இந்த டைமில் நண்பர்கள் மூலமாக மிகப்பெரிய நல்ல விஷயங்களை எல்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ அவங்க மூலமாக ஒரு நல்ல தகவல் உங்களுக்கு வந்து கிடைக்கும். சக கலைஞர்களோட இருந்து வந்த இடைவெளிகளும் குறைய ஆரம்பிச்சிடும். ஆன்மீக ரீதியாக வெளியிடங்களுக்கு நிறைய பயணங்கள் போயிட்டு வரதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ எப்போதுமே மற்றவர்களுடைய ஆலோசனைகளை கேட்டு உங்களை நாடி வரக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா அதிக பேர் இருப்பாங்க. அதனால் உங்களுடைய நிலை என்ன அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இது வரைக்கும் உங்களை விட்டு பிரிந்து சென்றவர்கள் கூட இப்போ உங்களை வந்து தேடி வருவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கிரக அமைப்புகள் எல்லாம் சாதகமாக இருக்குது. யார் ஒருவரை நீங்கள் விரும்பி சேரணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கான வருகை உங்களுக்கு இப்போ காத்துட்ருக்கு. அதே போல் அரசியல் துறையில் இருக்கக்கூடிய மீனம் ராசி நேயர்களுக்கு சுக்கிரனுடைய இந்த பெயர்ச்சி எதிர்பார்த்த உதவிகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குங்க. கூடுதல் கவனத்தோடு மட்டும் செஞ்சீங்க அப்படின்னா போதும், நிறைய காரியங்களில் சாதகமான பலன்களானது கிடைக்கும். எப்போதுமே மற்றவர்களை அனுசரித்து போகணும், அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நமக்குரிய பாதையில் நம்மளுடைய விஷயங்களை செய்து மற்றவர்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய மாதிரி இருக்கக்கூடிய செயல்பாடுகளை செய்யாமல் இருங்க. எல்லா வகையிலுமே நமக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒருவரை ஒருவர் அனுசரித்து தாங்க இருக்கணும். ரொம்ப அனுகூலமான பலன்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு நேரமாக தான் இந்த டிசம்பர் மாதத்தினுடைய சுக்கிர பயிற்சியானது ஏற்படுத்தி கொடுக்குது. ஸோ சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையிலுமே உங்களுக்கு மாற்றங்களை கொடுக்க தான் தயாராக இருக்கிறாரு. அந்த மாற்றத்தை நீங்கள் எந்த வகையில் ஏற்றுக்கிறீங்க, என்ன மாதிரி பயன்படுத்திக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களுக்கு பலன்களானது கிடைக்க இருக்கு. மேலும் கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கெல்லாம் இந்த நாட்களில் தன்னம்பிக்கையானது இருக்கும். தன்னம்பிக்கையோடு நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை வந்து பார்க்க முடியுங்க. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு உங்களுடைய எதிர்ப்புகளானது விலக ஆரம்பிக்கும். ஏழரை சனியினுடைய காலகட்டமாக இருந்தாலும் சுக்கிரனுடைய பயிற்சி மிகப்பெரிய மாற்றங்களை தாங்க ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. ஸோ மீனராசி என்பவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றதையெல்லாம் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் சுக்கிர பெயர்ச்சிக்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் அனைத்தும் சிறப்பாக இருக்க மீனம் ராசி நேயர்களே, நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விநாயகர் பெருமான தீபமேற்றி அர்ச்சனை செய்து நீங்கள் வழிபட்டுட்டு வாங்க. எல்லா நன்மைகளும் உங்களுக்கு ஏற்படும். மேலும் மன கஷ்டமானது தீர்ந்து போகும். உங்களுடைய அதிர்ஷ்டகரமான கிழமைகளாக வளர்பிறையில திங்கள், வியாழன், வெள்ளி, தேய்பிறையில திங்கள் மற்றும் வெள்ளி காணப்படுது. சந்திராஷ்டம தினங்களாக டிசம்பர் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழு ஆகிய மூன்று நாட்கள் இருக்கு. இந்த நாட்களில் நீங்க கூடுதல் கவனத்தோடு இருப்பது சிறப்பானது. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.